Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாலும் சரி ரொம்பவே அமைதியாக அந்த இடத்த வந்து கடந்து போயிடுவாங்க. அவங்கள பார்த்து சிலர் வந்து ரொம்பவே கேலி கிண்டல் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம கூட நினைப்போம், என்ன இவ்வளவு ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்கிறான், இப்படி சும்மா காமா போய்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இவன் இவ்வளவு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே போறானே, இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவனா அப்படின்னுட்டு நீ யோசிச்சிங்க அப்படின்னா அவங்க பின்னாடி அவ்வளவு அனுபவம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ அந்த மௌனத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு. இந்த மாதிரி வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவையான ரெண்டு விஷயம் தாங்க. அதில் ஒன்று இந்த மௌனம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிரிப்பு. அதாவது யாராச்சும் உங்களுக்கு கண்டினியூஸாக பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தை, இந்த மௌனமும் இந்த சிரிப்பும், இதை எடுத்துக்கிட்டாலே நீங்கள் ஈஸியாக அந்த இடத்த வந்து நகர்ந்து வந்துக்கிடலாம். ஸோ யாராச்சும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் நியாயத்தை சொல்லி வாதிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் பேசுவாங்களே தவிர உங்ககிட்ட என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறத கூட அவங்க காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க. அதில் உள்ள நியாயமே இருந்தாலும் கூட அதை வந்து புரிஞ்சுக்கிற மனப்பக்குவம் கிடையவே செய்யாது. ஸோ அந்த மாதிரியான இடத்துல வந்து நீங்கள் மௌனமாக அந்த இடத்த கடந்து போயிருங்க. இது வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து குறைச்சிரும். இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்கெடுத்தாலும் மென்டலாக அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா எப்போதுமே தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க பக்கம் நெருங்கிடவே செய்யாதுங்க. எவ்வளவு தூரமாக போக முடியுமோ அவ்வளவு தூரமாக போய் லைட்டாக ஒரு பின் புன் சிரிப்போட அந்த இடத்த வந்து கடந்து போயிருங்க. ஸோ இந்த மௌனமும் சரி இந்த சிரிப்பும் சரி அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். இது உங்களை மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக ஆக்குறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்.